மக்களை, இப்போது பத்து ஆளுநர்கள் புதுசாக நியமனம் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிறவங்கள அங்கே மாற்றிருக்காங்க, அங்கே இருக்கிறவங்கள இங்கே மாற்றிருக்காங்க. எல்லாரையும் விட்டுருவோம். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன்லாம் மகாராஷ்டிரா அப்படிங்கிற மிக முக்கியமான மாநிலத்தோட கவர்னராலாம் மாறியிருக்காரு. ஒரு கட்சி பேதம் இல்லாமல் பார்த்தா ஒரு தமிழருக்கு கிடைச்ச ஒரு மிக முக்கியமான அங்கீகாரமாக இந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இதை கூட நம்ம தள்ளி வச்சிடலாம். இங்கே நம்ம கவனித்து பேச வேண்டியது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கே கே கைலாசநாதன் அப்படிங்கிற ஒருத்தர், இவரோட வரலாறை கொஞ்சம் எடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இவருக்குமான இணக்கமானது வேற எந்த ஒரு அதிகாரியோட பிரதமர் நரேந்திர மோடி இந்த அளவு க்ளோஸராக இருப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பிரதமர் நரேந்திர மோடியோட உச்சபட்ச நம்பிக்கையை பெற்ற ஒருத்தர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியோட கவர்னராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. கிரண்பேடிக்கு அப்புறம் ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்களுக்கும் கே கேக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதை பற்றி சில தகவல்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மக்களை, இதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில் நியமிக்கப்பட்ட கவர்னருக்கும் இவருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கிரண்பேடியோட நிப்பாட்டிங்க. கிரண்பேடிக்கு அப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன், சிபி ராதாகிருஷ்ணன் மார்ச் மாதத்தில் நியமிக்கப்பட்டாங்க சிபி அவர்கள். இந்த ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா கூடுதலாக தான் பாண்டிச்சேரியை பார்த்துக்கிட்டாங்க தவிர இண்டிவிஜுவலாக பாண்டிச்சேரியை மட்டும் பார்த்துக்கல. கிரண்பேடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்துக்கிட்டாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கே கே அவர்கள் இண்டிவிஜுவலாக பாண்டிச்சேரியை மட்டும் பார்த்துக்க போகிறாங்க. பாண்டிச்சேரிக்கு மட்டும் தனியாக ஒரு துணைநிலை கவர்னரை நியமிச்சிருக்காங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இது நம்பர் ஒன்னா. நம்பர் டூ, என்னப்பா கே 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 கேன்னு ஏதோ ஒன்று சொல்றியே, யார் இவர், இவரை பற்றி ஒரு வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவருக்கு பார்த்தீங்கன்னா கைலாசநாதன் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை சேர்ந்த பேருமாய் தெரியும். இவர் கேரளாவை சேர்ந்தவர். ஆனால் ஊட்டியில் தான் வளர்ந்துருக்காப்புல. சென்னையோட பல்கலைக்கழகத்தில் தான் தன்னோட பட்டப்படிப்புலாம் படித்து முடிச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் தேர்வில் பாஸ் ஆகி முழுக்க முழுக்க குஜராத்தில் தான் இருந்திருக்காப்புல. குஜராத்தில் கிட்டத்தட்ட இவருக்கும் குஜராத்துக்குமான கனெக்ஷன் ஆனது நாற்பத்தி நாலு வருஷம். நாற்பத்தி நாலா எப்படி எங்கேயோ இடிக்குதே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவரோட சர்வீஸ் ஆனது ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே முடிஞ்சு போச்சு. பிரதமர் நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரதமராக பதவி ஏற்றுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் கைலாசநாதன் அப்படிங்கிற இந்த அதிகாரியோட அவரோட பதவி காலம் முடிஞ்சு போச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா கூடுதல் தலைமைச் செயலாளர் இந்த மாதிரி ஏதோ ஒரு போஸ்ட்டில் இருந்திருக்கார் அவர் குஜராத்தில். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி அவரை அப்பையோட விடலை. அவர் என்ன பண்ணார்னா, தான் வந்து இந்தியாவை ஆள போனாலும் குஜராத்தில் தன்னுடைய முகமாக தன்னுடைய நம்பிக்கையாக ஒருத்தரை உட்கார வச்சுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்த பிறகு இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனியாகவே ஒரு போஸ்ட்டை உருவாக்குறாங்க. தலைமை முதன்மை செயலாளர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டை உருவாக்குறாங்க. இந்த போஸ்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பத்து வருஷமாக கே கே அவர்கள் இந்த போஸ்ட்டில் தான் குஜராத்தில் இருந்தாங்க. குஜராத்தில் பிரதமர் நரேந்திர மோடி என்னதான் இருந்தாலும் இந்தியாவை ஆள போனாலும் குஜராத்தில் தன்னோட நம்பிக்கையை அங்கே உட்கார வச்சுட்டு தான் போயிருக்காங்க. பத்து வருஷம் அந்த குஜராத்தோட சர்க்கிள் அத்தனை பேருமே இவரை எப்படி கூப்பிடுவாங்கன்னா K K K K K கேன்னு தான் கூப்பிடுவாங்க. குஜராத்தில் இந்த பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மூணு முதல்வரை கே கே அவர்கள் பார்த்துட்டாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு வருஷத்தில் குஜராத்தில் நான்கு முதல்வரை பார்த்துருக்காங்க, பிரதமர் நரேந்திர மோடியும் சேர்த்து சொல்கிறேன். ஸோ அந்த அதிகார மையமாக இருப்பாங்கல்ல, இப்போ நம்ம ஒடிசாவோட நவீன் பட்நாயக் வந்து பாண்டியன் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு அதிகார மையமாக இருந்தாங்க, அந்த மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட மிக முக்கியமான நம்பகமான ஒருத்தர் தான் இந்த கே கே அவர்கள். இந்த கே கே அவர்கள் ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா என்னால் முடியலங்க அப்படிங்கிற மாதிரி விருப்ப ஓய்வு பெற்றதா செய்திகளை பார்க்க முடிஞ்சுச்சு. விருப்ப ஓய்வு அப்படிங்கிறது ஜூன் மாதம் இவர் வாங்கினார். சரி, ஆல்ரெடி சர்வீஸ் முடிச்சிட்டாரு, பத்து வருஷம் வேற வேலை பார்த்துட்டாரு, அவ்வளோதான் போல, உடம்பு ஒத்துழைக்கல போல, என்னதான் இருந்தாலும் மனசு திடமாக இருந்தாலும் உடம்பு ஒத்துழைக்கல போல அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் அந்த செய்தியை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். பட் இப்போ தான் தெரியுது இவர் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நகர்றார் அப்படிங்கிறதுனால தான் அந்த விருப்ப ஓய்வை ஜூன் மாதம் வாங்கியிருக்காரு. ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னா எண்டில் இவர் பார்த்தீங்கன்னா கவர்னராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ஜூன் மாதம் விருப்ப ஓய்வு, ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு பதவியில் உட்கார வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் தன்னோட பணியை ஆரம்பித்த கே கே அவர்கள் இப்போ வரைக்கும் இந்தியாவுக்காண்டி, இந்தியாவில் ஏதோ ஒரு மாநிலத்துக்காண்டி தன்னுடைய பணிகளை முழுமையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு அதிகாரியாக, அதிகாரிக்கு சம்பளம் அதெல்லாம் ஒரு பக்கம் வந்தாலும் ஒரு நேரத்துக்கு அப்புறம் வேலை செய்யவே தோணாது. என்னத்த வயசாயிடுச்சு, நம்ம இனிமேல் போயிட்டு என்னத்த வேலை பார்த்தோம் அப்படின்னு நமக்கு தோணும். பட் இந்த கே கே அப்படிங்கிற அந்த மனிதர் இருக்கார் பார்த்தீங்களா, தொடர்ச்சியாக பல்வேறு விதமான பதவிகளை தொடர்ச்சியாக வேலை பார்த்துக்கிட்டே இருக்கார். அவர் வேலை பார்க்குறது சரி தவறு, அவர் மேலே இருக்கக்கூடிய விமர்சனங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சிருங்க. பட் அந்த மனுஷன் ஓடிக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நாங்கள் எங்கேயா பதிவு செய்ய விரும்புகிறேன். இப்போ பிரதமர் நரேந்திர மோடி இவரை எங்கே மாற்றிருக்காங்கன்னா பாண்டிச்சேரிக்கு மாற்றிட்டாங்க. பாண்டிச்சேரி அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மிக முக்கியமான இடத்துல இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியானது பிஜேபி ப்ளஸ் கூட்டணி கட்சியான இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸ் ரெண்டு பேரும் தான் கூட்டணியில் இருக்காங்க. பட் ரங்கசாமி அவர்கள் இந்த எலெக்ஷன், இந்த பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு அப்புறம் இறங்கு முகமாக இருக்குது இந்த கூட்டணி. பிரதமருக்கும் முதலமைச்சருக்கும் சரியான தொடர்பு இல்லாமல் இருக்குது. பிரதமர் நரேந்திர மோடியும் ரங்கசாமி அவர்களும் நேரடியாக சந்திக்கல நாட்டியும் நிதி ஆயோக் கூட்டத்தில் கூட கலந்துக்கல. பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்றுக்கக்கூடிய அந்த நிகழ்வை கலந்துக்கல, அந்த கட்சியோட கூட்டணி நிகழ்வையும் கலந்துக்கலன்னு சொல்லி ரங்கசாமி பிரதமர் நரேந்திர மோடியை அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமா தொடர்ச்சியாக புறக்கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கே கே அவர்கள் உள்ளே வராங்க. கே கே அவர்கள் உள்ளே வரும்போது அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால் பார்த்தீங்கன்னா மாநில அந்தஸ்து அப்படிங்கிறது பாண்டிச்சேரியில் மிக தீவிரமாக கேட்டுட்டு இருக்காங்க. மற்ற மாநிலத்தை விட இந்த பாண்டிச்சேரி, அந்தமான் நிக்கோபார், இந்த டெல்லி இந்த மூணு ஏரியாலையும் ஆளுநரோட அந்த பதவியானது மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட முதலமைச்சருக்கு ஈக்குவலாக ஆளுநரை பார்ப்பாங்க. துணை நிலை கவர்னராக அவங்க இருந்தாலும் அவங்களோட பதவி அவ்வளோ முக்கியமானது. ஏன்னா இவங்களுக்கு அவ்வளோ அதிகாரங்கள் இருக்குது இந்த மூணு ஏரியாவில் மட்டும். மற்ற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஆளும் அமைச்சரவைக்கு தான் அதிகாரம் நிறையா இருக்குது, முதலமைச்சருக்கு தான் இருக்குது. பட் இந்த மூணு ஏரியாலையும் மிக முக்கியமான அதிகாரம் இருக்குது. இதில் பாண்டிச்சேரியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காண்டி கே கே அவர்களை உள்ளே இறக்கியிருக்காங்க. கே கே அவர்கள் ஒரு சிறந்த நிர்வாகியாக எல்லாராலும் அறியப்படுறாங்க. அப்படிப்பட்ட சிறந்த நிர்வாகி கவர்னராக பாண்டிச்சேரி கிடச்சிருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய மொத்த நம்பிக்கையை பாண்டிச்சேரி கொண்டு வந்து வச்சிருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி பாண்டிச்சேரியில் என்ன விஷயத்தை பண்ண போகிறாங்க, எதற்காண்டி கே கே அவர்களை உள்ளே வச்சிருக்காங்க அப்படிங்கிறது காலம் தான் பதில் சொல்லும். ஸோ அந்த பாண்டிச்சேரி நியமனம் பின்னாடி எடுத்து பார்த்தா இவ்வளவு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இதுதான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணோம். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.